நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் பெடாஸ் பத்து செபலாஸ் தோட்டத்தில் எழுந்து அருள் புரியும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மிகவும் விமர்சையாக நடத்தப்பட்டது. சுமார் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வரலாற்றை பெற்றுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மலாக்கா அலூர்கஜா ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலய குருக்கள் சிவஸ்ரீரா சிவநாதன் தலைமையில் இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கி ஒன்பது முப்பது மணிக்குள் நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி யாகசாலைகள் அமைக்கப்பட்டு கங்கை, யமுனை, சரஸ்வதி உள்ளிட்ட ஏழு புண்ணிய நதிகளில் இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு ஐந்து யாக குண்டங்களில் சிறப்பு யாகங்கள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து யாகசாலையில் பூர்ணாகதி முடித்து புனித நீர் கலசங்கள், மேலதாளங்கள், சிவவாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் சுவாமியை ஊர்வலமாக கொண்டு வந்து வேத மந்திரங்கள் ஓதி சிறப்பு பூஜைகள் செய்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் கோபுரத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. கருங்கற்களால் அழகிய வேலைப்பாடுகளுடன் கட்டி முடிக்கப்பட்ட ராஜகோபுரத்தின் மீது சிவாச்சாரியார் வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் சிங்கப்பூர் உட்பட பல ஊர்களில் இருந்து திரளான பக்தர்கள் பங்கெடுத்துக் கொண்டனர். மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து மூன்றடி உயரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து பக்தர்களின் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக இந்த அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக ஆலய தலைவர் சிவசங்கரன் கிருஷ்ணன் குறிப்பிட்டார். தற்போது பெடாஸ் பத்து செபலாஸ் தோட்டத்தில் இந்திய தொழிலாளர்கள் யாரும் வேலை செய்யவிட்டாலும் மூன்று தலைமுறையாக இங்கு பிறந்து வாழ்ந்து சென்ற தொழிலாளர்களின் பிள்ளைகள் ஸ்ரீ முத்துமாரியம்மன் அம்பாளை மறக்காமல் வழிபட்டு வருவதாக அவர் நினைவு கூறினார். இந்த மகா கும்பாபிஷேக விழாவிற்கு சிறப்புடன் நடைபெறுவதற்கு ஆலய நிர்வாக குழுவும் மற்றும் முன்பு தோட்டத்தில் வசித்த பிறகு குடிபெயர்ந்த சென்ற தொழிலாளர்களின் பிள்ளைகளும் ஆதரவும் ஒத்துழைப்பும் மிக முக்கியமாக இருந்துள்ளது என அவர் நன்றியுடன் தெரிவித்தார்.
ஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல ஸ்ரீமகா மாரியம்பிகை திருப்பெரும் கருணையினாலே நமது ஆலயம் மகா கும்பாபிஷேகம் கண்டுள்ளது. இந்த ஆலயம் நூறு வருடங்களுக்கு மேலான பழைய ஆலயம். இந்த ஆலயத்துக்கு மகா கும்பாபிஷேகத்தை வந்து இந்த ஆலய நிர்வாகம் மிக சிரமப்பட்டு ஒரு குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி சிறப்பாக முடித்துள்ளார்கள். நாங்களும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த கும்பாபிஷேகத்தை நான் தலைமையேற்றி நடத்தி அலூர்கஜா ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய குருக்களாக இருந்து இந்த வைபவத்தை சிறப்பாக நடத்தி முடித்துள்ளோம். என்னோட ஆதரவு மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தோட ஆதரவு மிக மிக முக்கியமாக இருந்ததால் தான் இந்த கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவன் அருள் இல்லை என்றால், அம்பிகையின் அருள் இல்லை என்றால் இந்த கும்பாபிஷேகம் இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றிருக்காது. இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றதுக்கு அம்பிகையின் அருள் கடாட்சத்திற்கு நாங்கள் அனைவரும் பாத்திரமாகும்படி வேண்டுகிறோம். சிவாய திருச்சிற்றம்பலம்.
வணக்கங்க. என் பேர் வந்து சாந்தா. நானும் என் குடும்பத்தாரோட எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். என் கணவர், என் பிள்ளைங்க, என் தம்பி, தங்கை எல்லாருமே இங்கே இருக்கோம். இந்த எஸ்டேட்ல தாங்க நாங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. இந்த கோயிலுக்கு வந்து பல இடத்துல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நீலாயிலேருந்து, நெகிஸ்மான் எல்லா இடத்துல இருந்து வந்திருக்காங்க. சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. நானே மலாக்காலேருந்து வந்திருக்கேங்க. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த கோயிலில் தான். நாங்கள் வந்து அது வருஷம் வருஷம் எங்கள் திருவிழா கொண்டாடினாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல வந்து கட்டப்பட்டது. நூறாண்டுக்கு மேலாயிடுச்சு இந்த கோயில் கட்டப்பட்டு. ஆஹ் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து திருவிழாலாம் நல்லா சிறப்பாகவே செய்வாங்க. தீமிதி திருவிழா கூடலாம் இங்கே நடத்திருக்காங்க. ஆஹ் பள்ளி பருவ காலத்துலேருந்து இந்த கோயிலில் தேவாரம் படித்து, இந்த கோயிலே படித்து, இப்போ நான் ஒரு ஆசிரியராக பணிபுரிகிறேன். ஆஹ் மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் அம்மன் வந்து உண்மையிலே சக்தி வாய்ந்தவங்க. ஆஹ் என்ன வேண்டிக்கிட்டாலும் நடக்குங்க. நன்றிங்க.
இங்கே தான் இந்த எஸ்டேட்டில் வேலை செஞ்சேன். பத்து பதினோரு வருஷம் கிட்ட வேலை செஞ்சேன். ரொம்ப கஷ்டம்தான். இங்கேருந்து வெளியே ஆகிறதுக்கும் வர்றதுக்கும் போகிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இருந்தும் போய் எல்லாரும் இந்த எஸ்டேட் ஆளுங்க பூரா எங்கள் தாமா கார்பரேஷனில் தான் இருக்கோம். திருவிழாவுக்கு திருவிழா இங்கே வந்துடுவோம். நல்லா செய்கிறாங்க அந்த கோயிலில் இளைஞர்கள் எல்லாம்.
என் வீட்டுக்காரர் பேர் வந்து சிவா. எங்க மாமனார் மாமியார்லாம் இந்த ஊர் தான். எங்க வீட்டுக்காரரும் இங்கே தான் இருக்காரு. இந்த கோயிலுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணதுலேருந்து வந்துகிட்டு இருக்கேன். முப்பது வருஷம் ஆகுது. இங்கே தான் வந்துட்டு போயிட்டு இருக்கோம். எங்கள் மனசுல என்ன குறையா இருந்தாலும் இந்த அம்மா கிட்ட தான் நாங்கள் வந்து சொல்லி வேண்டிட்டு போவோம். எங்கள் மனசுல உள்ள குறையெல்லாம் தீந்துரும். இங்கே வந்துட்டு போனால் எவ்வளோ கவலையாக நாங்கள் வந்தாலும் போகும்போது சந்தோஷமா தான் போவோம். இந்த அம்மா எங்களுக்கு எந்த குறையும் வைக்கல, சந்தோஷமா தான் வச்சிருக்கிறாங்க. நம்பி வர்றவங்களாம் கைவிட மாட்டாங்க. ஆஹ் ரொம்ப நன்றிண்ணே.
இந்த எஸ்ஐட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்த ஆள். இந்த எஸ்ஐட்லேயே இருந்து வாழ்ந்து இங்கேயே தான் கல்யாணம் பண்ணி எல்லாம் இருந்தாங்க. அப்போ உள்ள ஆலயம் வேற மாதிரி. ஆனால் இப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாம் எடுத்து செஞ்சு எஸ்ஐட்டில் இருந்து ஆள் மக்கள் எல்லாம் அவங்கவுங்க சொந்த வீடை வாங்கிட்டு நாங்கள் போயிட்டோம். ஆனால் இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா அமிர்தமாக நல்லா சிறப்பாக இருக்குது. இப்போ வர வர வளர்ச்சி உண்டாயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆலயம் வந்து நூறு வருஷத்துக்கு ஆண்ட ஆலயம் அது. இந்த நூறு ஆண்டுக்கு முன்னுக்கு இந்த ஆலயம் வந்துட்டு அவ்வளோ வளர்ச்சியில் வந்து சின்ன சின்ன சிலையாக இருந்து பின்னால் புலா மரம்னு ஒன்று இருந்தது. அந்த மரத்துக்கு அடியில் போட்டு இந்த சிலை வந்து உள்ளே இருக்காங்க அம்மா. அது வந்து சிமெண்டில் கட்டினாங்க.
சிமெண்டில் கட்டி அதை சிறப்பாக செஞ்சோம் நாங்கள்லாம்.
ஏன் அவன் பாலம் வரலையா? ஏன் எங்கே போனான் அவன்?
ஆனால் இப்போ வயசாச்சு. நம்ம இளைஞர்கள் நல்லா இந்த ஆலயத்தை மேன்மைக்கு கொண்டாந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சிறப்பு. இன்னும் நல்ல வளர்ச்சி அடையணும்னு இந்த ஆலயத்தை நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இளைஞர்களுக்கும் நல்ல வாய்ப்பு கொடுக்கணும். ரொம்ப நன்றி. அது.
சொல்லலாம்ல. என் பேர் வேலாயுதம். நானும் அவர் நல்லதம்பியும் இந்த கோயிலுக்குள்ள வந்து எழுபதுக்கு மேலே தலைவர் பொறுப்பில் இருந்து இந்த சேவை செஞ்சோம் இந்த கோயிலுக்கு. அப்புறம் க ஒரு தொண்ணூறுங்களில் வந்து இந்த தோட்டம் வந்து மேம்பாடு காணும் பொழுது ஆயில் ஃபார்ம் நட ஆரம்பித்த பிற்பாடு இங்கே வேலை வாய்ப்பு இல்லை. அதுக்கு பிற்பாடு நாங்கள்லாம் வெளியாகிட்டோம். அதுக்கு பிற்பாடு நம்மளுக்கு பேர பிள்ளைங்க அவங்க தான் அந்த கோயில் பொறுப்பை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. ஆனால் சிறப்பாக செய்கிறாங்க. அன்னைக்கு நாங்கள் இருக்கிற காலத்தில் கூட இந்த கும்பாபிஷேகம் பண்ணல. ஆனால் இப்போ உள்ள நம்மளோட பேர பிள்ளைங்கள்லாம் இளைஞர்கள் ஒரு சிறப்பாக அந்த கும்பாபிஷேகம் செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ அதுதான் என்னோட கோரிக்கை. ஆ.
வருஷம் இருந்து இப்போ வந்து சிரம சத்தான போயிட்டேன். திருவிழா கும்பாபிஷேகம்லாம் வந்தால் செய்யறதுக்கு வருவோம். மிச்சம் நார்மலாக சாமி கும்பிட்றனால வருவோம் போவோம்.
வணக்கம், பேர் சிவசங்கரன் கிருஷ்ணன்.
ஆலயம் இந்த ஆலயத்துல ஆலய தலைவர் சொன்னது, நான் கும்பாபிஷேகம் எனக்கு இத்தனை வயசாச்சு, இன்னும் அந்த கும்பாபிஷேகம் பண்ணி இந்த கோயிலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னாரு.
இந்த கோயில் வந்து ஒரு தொண்ணூத்தொம்பது வருஷமாக இருக்குது. எனக்கே இப்போ ஐம்பது வயது ஆகுது.
சரி, கும்பாபிஷேகம் ஒரு சின்ன கும்பாபிஷேகம் பண்ணிடலாம், ஏற்பாடு செய்யுங்கன்னு யோசிச்சுட்டு சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு.
இது வரைக்கும் இந்த கோயிலில் கும்பாபிஷேகமே செஞ்சதில்லை. இப்போ தான் முதல் முறையாக செய்கிறோம் கும்பாபிஷேகம்.
பிறகு தலைவரே என்னை அழைச்சி இந்த கும்பாபிஷேகம் சின்னதா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி மூன்றாம் மாசம் மூன்றாம் மாதம் சுவாமி கலையிறக்கி வேலைகள் ஆரம்பித்து அதனைத் தொடர்ந்து எல்லா வேலைகளும் புது புது வேலைகள் நிறைய ஆகி ஒரு இரண்டரை மாசத்துல இந்த கும்பாபிஷேகம் ஏற்பாடு செய்யப்பட்டு இதெல்லாம் அம்பாளுடைய சித்தம்.
இந்த கோயிலுக்கு வந்து முன்னாள் இந்த தோட்டத்தில் இருந்த மக்கள் எல்லாம் வந்து ஆதரவு கொடுத்து சீரும் சிறப்புமாக செஞ்சு நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இந்த வேலையில் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த கோயில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வர்றதுக்கு காரணம் என் கூட ஒரு ஏழு நண்பர்கள் இருக்காங்க. அவங்க முக்கிய காரணம். அவ்வளோதானே.